வணக்கம் நண்பர்களே. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நடிகர் விஜயினுடைய கட்சி மக்கள் சந்திப்பு கூட்டம் ஒரு உள்ளரங்கில் நடந்தது. அதில் அவர் பேசிய அந்த உரையை முழுவதும் பார்த்தேன். அவரை குறை கூறுவது என் நோக்கமல்ல. ஆனால் இன்னும் நிலக்கரி கொண்டு இயங்கும் என்ஜின், ரயில் என்ஜின் போல தான் அவர் கட்சி இருக்கிறது என்று நமக்கு தோன்றுகிறது. எப்படி? சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். எதை வச்சு சொல்கிறீங்க நிலக்கரி என்ஜின் ட்ரெயின் அப்படின்னு ஒரு இது கே கேட்குறோம் இல்லையா? நிலக்கரி என்பது ஆரம்ப கட்டத்தில் ரயில் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் இருந்து இயங்கக்கூடிய ஒரு ஒரு உத்தி. அந்த நிலக்கரி இதை வச்சு தான் ரயில் அந்த என்ஜின் இயங்கும், அந்த என்ஜினை வச்சு தான் ட்ரெயின் ஓடும். இப்படி இன்னமும் அண்ணா சொன்னதையே இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கதான். அண்ணா நல்லது சொன்னாரா, அவர் என்ன சொன்னாருங்கிறது ஒரு பக்கம். அண்ணா சொன்னதை தான் இன்னும் சொல்கிறார், மக்களிடம் செல், அப்புறம் இன்னும் நாங்கள் அடிக்கவே ஆரம்பிக்கலை. அந்த ஒரு உதார் பேச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உருப்படியான பேச்சு இல்லை. இன்னொன்று, மக்களுக்கு ஒரு நன்மை செய்வேன்னு சொல்லி ஒரு தேர்தல் அறிக்கைக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமாக ஒரு ரெண்டு மூணு நாலு லைன் சொன்னார். எல்லாத்துக்கும் நிரந்தர வீடு, நிரந்தர மன்னிக்கணும், நிரந்தர வருமானம் அண்டு நிரந்தர வீடு. ஆமாம், நிரந்தர வீடு ரெண்டும். அப்புறம் வீட்டுக்கு ஒரு பைக்கு, கார் வாங்கிறதுக்கான வசதியை தரக்கூடிய பொருளாதார உதவி அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் முயற்சிகள், இதெல்லாம் இதெல்லாம் இவங்க ஆட்சிக்கு வந்தால் வந்தால் என்ன வரப்போகிறோம் இப்படி தான் அவர் சொன்னார். இதுதான் நம்ம நிலக்கரி இன்ஜின்னு சொன்ன காரணம் தான். இதெல்லாம் ரூபாய்க்கு மூன்று படி லட்சியம், ரூபாய்க்கு ரெண்டு படி நிச்சயம், ஆ ரூபாய்க்கு ஒரு படி நிச்சயம். அந்த புழு அந்த புழுகு இருக்கு இல்லையா, அதைத்தான் அங்கேருந்து தான் அந்த புழுகு ஆரம்பிச்சிருக்காரு இவரும். அண்ணாவின் மீது நிறைய மரியா மதிப்பு மரியாதை பேச்சு, அவர் பேச்சு எல்லாத்தையும் இருக்கும், அதெல்லாம் சரிதான். ஆனால் அரசியலுக்கு பொய் சொல்லி பொய் சொல்ல ஆரம்பித்த முன்னோடி அவர் தானே. சொன்னதை செய்கிற வழக்கமே இல்லை. ஏதாவது ஒன்று அப்படி அப்படி இல்லூஷன்ஸ் அப்படி காட்டி கொண்டு போகிறது தானே அண்ணாவுடைய வழக்கம். அதே இதை தான் இவரும் செய்கிறாரு. அதனால தான் இவர் வந்து நிலக்கரி இன்ஜின் அப்படின்னு இவருடைய கட்சியை சொல்கிற காரணம் தான். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கையை எப்படி வச்சுக்கிட்டு இந்த பாஸ்டர் மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு இப்படி இப்படி பேசுகிறது, இதெல்லாம் என்ன பாடி லாங்குவேஜ்? இந்த பாடி லாங்குவேஜ் வந்து அவருக்கு ஒத்து வராது. அவருடைய பேச்சுக்கும் உடல் மொழிக்கும் அந்த சைகை இது பண்ணுறதுக்கும் ஒத்து வரல. இது ஏதோ அவரை குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. அவர் அதுக்காக வீரவசனமாக எப்படி பேசணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எப்படியும் என்னை திட்டி எப்படி கமெண்ட்டில் போடுவாங்க. விஜயோட ரசிகர்கள்லாம் ரொம்ப நாகரிகமானவங்க, கமெண்ட்டில் போடுவாங்க எப்படியும். அதெல்லாம் பற்றி கவலைப்படலை. நம்ம எல்லாத்தையும் விமர்சிக்கிறோம். உதயநிதி க கருணாநிதியிலேருந்து ஆரம்பித்து உதயநிதி வரைக்கும் எல்லாத்தையும் விமர்சித்து தான் இருக்கோம். முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதியில் ஆரம்பித்து வைகோ விமர்சிச்சிருக்கோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.